Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
பாரதிராஜாவுடைய இயக்கத்துல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருடம் வெளியான கிழக்கே போகும் ரயில் இந்த படம் மூலமா ஹீரோவா அறிமுகமானவர் சுதாகர். இந்த படம் அப்போது முன்னூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் வரைக்கும் திரையரங்குகள்ல ஓடுச்சு. சுதாகர் ஹீரோவா மட்டும் இல்லாம நகைச்சுவை நடிகராகவும் பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. தமிழ், தெலுங்கு அப்படின்னு அறுநூறு படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. இப்படி பல படங்களை நடிச்சிட்டு இருந்த அவரை குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா சினிமாவுல நம்ம பார்க்கவே முடியல. இந்த நிலையில் ரீசெண்டா டிவி நிகழ்ச்சி ஒண்ணுல சுதாகர் கலந்துக்கிட்டாரு. அந்த நிலையில அவரை பார்த்த ரசிகர்கள் சோகத்துல ஆழ்ந்திருக்காங்க. ஏன்னா அந்த நிகழ்ச்சியில அவர் ரொம்ப முதுமையான தோற்றத்துல அடையாளமே தெரியாத அளவுக்கு தள்ளாடக்கூடிய நிலைமையில இருந்தாரு. ரசிகர்கள் அவங்களுடைய புகைப்படத்தை வெளியிட்டு அந்த காலத்துல அவ்வளவு பிரபாதமாக இருந்தவங்க இப்ப முதுமையால இப்படி மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லி தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.